Hi Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் நான் அவரை சந்திக்கின்றேன். நான் கனடாவிலிருந்து மௌலிக அமர்நாதன். இப்போ நேரத்தை பார்த்தோம்னு சொன்னால் இரவு எட்டு மணி பத்து நிமிடம். சூரியன் இப்போ மறைஞ்சோன்னு இருக்கு படிப்படியாக. பார்த்தீங்களா, எல்லா இடமும் வெளிச்சமாக இருக்குது. இன்னும் போக போக சூரியன் மறையிற நேரம் வந்து கூடும். இப்போ எட்டு பத்துக்கு இப்படி இருக்குது. இன்னொரு ஒன்று இல்லை ரெண்டு மாதம் போக வீட்டுக்கு ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் சூரியன் மறையும். அப்படி தான் இங்கே சம்மருக்கு வந்திருக்கும். எனவே இப்படியே பேசிக்கொண்டு நடந்து போயிடலாம். இந்த காணொலியில் வந்து பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். என்னென்னு சொன்னால் மக்களே, இப்போ canada வந்த காலத்திலிருந்து இன்று வரையும் ஒரு வேலைக்கு கனடாவில் எப்படியாவது ஒரு வேலைக்கு போகணும் போகணும்னு சொல்லி வேலை தேடாத நாட்களே இல்லை. ஒரு மாதிரி அதிர்ஷ்டவசமாக ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அந்த வேலைக்கு இப்போ போக தொடங்கியாச்சு. அதெல்லாம் கெட்டப்பெல்லாம் மாற்றியாச்சு. தாடியோட இருந்த நான் எப்படி மாட்டினேன் பார்த்தீங்களா? தாடி எப்போவுமே வளர்த்துக்கொள்ளலாம், ஆனால் வேலையை விட்டால் கிடைக்காது. அதுக்காக தான் தாடி போனாலும் போட்டும் வேலைக்கு போகணும்னு சொல்லி போட்டு எல்லாமே மாறியாச்சு. அதால் வந்து இப்போ ஹாய் தமிழில் வந்து தொடர்ந்தும் அடுத்தடுத்து பல காணொலிகளை வழங்க முடியாத சுச்சுவேஷன். அதை தான் உங்களுக்கு சொல்கிறதுக்காக இந்த காணொலி. உங்களோட சப்போர்ட்டு எப்போவுமே எனக்கு வழங்கிக் கொள்ளுங்கள். என்னென்னு சொன்னால் தொடர்ந்தும் என்னால் முடியுமான அளவுக்கு இங்கே கனடாவிலிருந்து என்னென்ன மாதிரியான விஷயம் எல்லாத்தையும் காணொலியாக வழங்க முடியுமோ எல்லாத்தையுமே வழங்க காத்துக்கிறேன். நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை எப்போவுமே எனக்கு தாங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள், இது மட்டும் ஹாய் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் அடுத்த வீடியோ எப்போ வழங்குறனோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் நீங்கள் டக்குன்னு பெற்றுக்கொள்வீங்க. சரி, இப்போ நான் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக, அதாவது வேலையை போக தொடங்கியாச்சு. மைண்டெல்லாம் ஒரு டென்ஷனாக இருக்கும், வேலைக்கு போகணும், நேரத்துக்கு போகணும், அப்படியெல்லாம் டென்ஷனாக இருக்கும். தெரியும் தானே வேலைக்கு போகிறாங்களுக்கு என்றால் எனக்கு புதுவிதமான அனுபவம். ஸோ இன்றைய நாளில் ஒரு ரிலாக்ஸாக ஒரு வாக்கிங் வந்து போகலாம்னு போட்டு வலிக்கிட்டாச்சு. அதே நேரத்தில் இந்த சூரியன் இந்த இத்தனை மணிக்கெல்லாம் இங்கே இருக்குமென்னு சொல்லி காட்டுறதுக்காக கூட இந்த காணொலி உங்களுக்காக. எனவே எப்படி தொடர்ந்து வந்துருங்க. அப்போ போய்க்கொண்டு கதைக்கலாம். இந்த பாருங்கள் வீடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சூரிய ஒளி வீட்டில் அடிக்குது பாருங்க. வாவ். ஏன்னு சொன்னால் மக்களே, இப்போ கனடாவை பொறுத்த மட்டும் வாரது கஷ்டம், அதே போல் வந்துட்டா வேலை தேடுறது கஷ்டம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மாதிரி அந்த ரெண்டு முதலாவது படியை வெற்றிகரமாக தாண்டியாச்சு. இப்போ இரண்டாவது படியை வேலை தேடுற படியை வந்து ஒரு மாதிரி ஓரளவுக்கு வெற்றிகரமாக தாண்டியாச்சுன்னா சொல்லணும். ஆனாலும் எவ்வளோ காலத்துக்கு அந்த வேலை நிலைக்கும்னு சொல்லி தெரியாது. கிடைக்கக்கூடிய நாட்களை வந்து அந்த வேலையை பயன்படுத்தினா ஒரு விதமான ஊதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ரைட்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் வந்து நாங்கள் போக வேண்டிய சந்திக்கு வந்துட்டோம். சந்தியால் திரும்பி தான் பஸ் வந்தால் பஸ்ஸில் போயிடலாம். பாப்போம். இங்கே பாருங்க மகளே, இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே புரிந்திருக்கும். நல்ல அழகான தோற்றமாக இருக்கு. எட்டு முப்பது ஆகுது மக்களே. ஆனால் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த இடம் எல்லாமே பகலாக இருக்கு. ரோட்டெல்லாம் அப்படியே தெரியுது. இது எங்கட இலங்கை இந்தியா இருக்கணும். இந்த இது வரைக்கும் வந்து முன்னுக்கு வர ஆக்கள் யாருன்னு தெரியாத அளவுக்கு இருட்டாக இருக்கும். நான் கூட வந்தால் முன்னுக்கு ஒரு தரம் கண்டுபிடிக்க மாட்டேன், இருட்டாக தான் இருக்கும். அப்படி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சும்மா எத்தனை மணி, ஒரு சாதாரண ஒரு அஞ்சு முப்பது ஆறு மணி மாதிரி கிடக்கு. எட்டரை. கனடாவுக்கு பார்த்தோம்னு சொன்னால் வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்படுற சொந்தங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்தல், நீங்கள் உங்களோட முயற்சியை வந்து எப்போவுமே செஞ்சு கொண்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கான வேலை வந்து கூடிய சீக்கிரம் கிடைக்கும் மக்களே. ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்த காலப்பகுதியில் சில நேரம் விண்டர் சீசனாக இருந்திருக்கலாம். சம்மருக்கு கட்டாயம் நீங்கள் எதிர்பார்க்குற வேலை கிடைக்காட்டியும் ஏதோ ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயமாக. முயற்சி செஞ்சுட்டே இருங்க, ட்ரை பண்ணிக்கொண்டே இருங்க. ஏன்னு சொன்னால் வேலை இல்லாமல் கனடாவில் இருக்க இயலாது, வாழ இயலாது. சாதாரணமாக ஒரு சாப்பாடு, ஒரு நேரம் சாப்பாடு சாப்பிட்றனாவே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல சொன்னால் ஒரு பத்து டாலருக்கு மேலே தான் முடியும். அப்படிதான் நிலவரம். யோசிச்சு பாருங்க, இப்போ காசு இல்லாமல் விட்டா, உழைப்பு இல்லாமல் விட்டா எப்படி எங்களோட செலவினத்தை வந்து கட்டுப்படுத்துறது? அதனால் சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் வந்து வேலைக்கு நிச்சயமாக போய்தான் ஆக வேண்டும். ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் வேலை. நானும் இரண்டு மாதம் மூன்று மாதத்துக்கு பிறகுதான் ஒரு வேலையை வந்து தேடி பிடிச்சிருக்கிறேன். பார்ப்போம், எவ்வளோ காலத்துக்கு போகிறேன்னு தெரியாது. கிடைச்ச வேலையை வந்து சரியாக பயன்படுத்தி பார்ப்போம்.
அது மாத்திரம் இல்லாமல் பார்க்குறோம் உங்களுக்காக என்னென்ன மாதிரியான வேலைகள் இருக்குது, இங்கே எல்லாம் போனால் வேலை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி எங்களால் முடியுமான அளவுக்கு தகவலை திரட்டி உங்களுக்கு வழங்கிக்கொள்ள காத்திருக்கிறேன். நீங்கள் எங்களோட சேனலோட இருந்திருந்தால் அந்த விஷயங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியே பார்க்கலாம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கனடாவில் என்னென்னலாம் வழங்க முடியும் காணொலியாக அனைத்து விஷயத்தையும் வந்து உங்களுக்கு அப்படியே அடுத்தடுத்து வழங்க காத்திருக்கின்றேன். உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் எங்களுக்கு தந்தால் மட்டும் காணும். சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல்லையும் அப்படியே கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நாங்களும் அப்படியே சந்தோஷமாக ஓடி திரிஞ்சு வீடியோ எடுத்து போடலாம் ஃப்ரீயான நேரத்தில். அதே நேரத்தில் வேலைகள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வழங்குவேன். எங்கே எங்கே என்ன மாதிரியான வேலைகள் இருக்குது, இப்படி சம்பளங்கள் சொல்லலாம் வழங்கிக்கொள்ள காத்திருக்கின்றேன். அப்படியே தொடர்ந்து உங்களோட இருந்துருங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு மக்களே. தனிமையில் அப்படியே நடந்து போகும்போது அந்த சந்தோஷம் இருக்குல்ல, தனியான சந்தோஷம். அதுவும் இருட்டு கூட படையில பாருங்க எவ்வளோ வெளிச்சமா இருக்கு. எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் இரவு, இரவு எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் இருட்டு படாம இன்னும் இருக்கு. ரைட், இப்போ அடுத்த சிக்னலுக்கு வந்தாச்சு. Gold stream drive. இங்கே பாருங்க, இந்த பஸ்ல நான் வருவேன்னு சொல்லி பார்த்தேன் நான். ஆனால் பஸ் வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் சென்றது, அதால் வந்துட்டேன் நடந்தே. நடந்து வர ஒரு தனி சந்தோஷம் தானே, அதுவும் உடம்புக்கு நல்லது. தொள்ளாயிரத்தி இருபது பஸ். ஒரு மாதிரி டீம் கோட்டம் வந்துட்டேன். உள்ளே போய் டீயை குடிச்சோண்டு கதைக்கலாம் வாங்க. வாங்க என்னத்துக்காக நிற்கிறான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் டிரைவ் த்ரூ நீங்கள் பார்த்துருப்பீங்க போட்டில் காரில் போய்க்கொண்டே டீஎல் வாங்கி கொள்ள முடியும். இங்கே இந்த சைட்டாக பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து ஆர்டர் பண்ணலாம். ஒரு கார் நிற்கு தானே, அங்கே வந்து வெளியில் ஆர்டர் பண்ணி போட்டு இதில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணினோமோ அதுக்காக தான் நிற்கிறாங்க. இங்கே பெரும்பாலும் இப்படி ஒரு நடைமுறை பின்பற்றப்படுது. இது வந்து டிம் கோட்டன், மிகவும் பிரபல்யமான ஒரு கடை தொகுதி. வாங்க உள்ளுக்கு போய் ஒரு ட்ரிபிள் ட்ரிபிள் ஒன்று அடித்தா தான் ஹாப்பியாக இருக்கும்.
ஒரு மாதிரி டிம் ஹோட்டலுக்கு வந்து ட்ரிபிள் ட்ரிபிள் காஃபியும் அதே போல் சாக்லேட் லாவா கேக்கும் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். சாப்பிட போகிறேன். குளிர், வெளியால் குளிர். ஒரு வாக்கிங்கில் வந்து சும்மா நல்லா தான் இருக்கு ஃபீலிங், ரிலாக்ஸாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. வாங்க அப்படியே சாப்பிட்டுட்டே பேசலாம். ரைட், ஓகே மக்களே, இந்த காணொலியை வந்து இந்த இடத்துலேருந்து நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பகல் பொழுதில் வந்து நாங்கள் இப்போ பாருங்கள் இருட்டாக மாறிட்டது. இந்த காணொலி பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கொள்ளுங்க. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் எங்கே எல்லாம் இருந்து இந்த காணொலியை பார்த்தீங்களோ அந்த இடத்துல பேரை கமெண்ட் மூலமாக தெரிவிச்சுக்கொள்ளுங்க. பார்க்க ஆசையாக இருக்கிறேன். Right, okay, மீண்டும் மறுபடியும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களை விரைவாக சந்திப்பேன். அதுவரையும் விடைபெற்றுக் கொள்ளும் நான் கனடாவிலிருந்து மௌலி அமர்நாதன். இது மட்டும் ஹாய் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் பெல் பட்டனையும் அப்படியே கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போகிற காணொலியை நீங்கள் அடுத்த காணொலியை விரிவாக பார்த்துக்கொள்ள முடியும். எனவே மறக்காமல் அந்த வேலையை பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, வேலைக்கு போகணும், அதே போல் காணொலி உங்களுக்கு வழங்கணும். மீண்டும் விரைவாக அடுத்த காணொலியோடு சந்திப்பேன். அதுவரையும் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்ளலாம். பாய்.